உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பது தொடர்பான பிரச்சினைகள் காரணமாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் அமைப்பாளர்கள் பலர் தங்கள் பதவிகளிலிருந்து ராஜினாமா செய்துள்ளனர். இந்த யோலைக் காலங்களில் சல்பங்களை பல்பெயர் கொடுத்த படுங்காலம். பின்வரும் அமைப்பாளர்கள் இதுவரை தங்கள் பதவிகளிலிருந்து விலக முடிவு செய்துள்ளனர். 1. பண்டாரவளை தேர்தல் அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேரத்ன. 3. ரத்தொட்டை தேர்தல் அமைப்பாளர் மற்றும் துணை தேசிய அமைப்பாளர் அசோக செபால அனகிபுர. காலி தேர்தல் அமைப்பாளர் பந்துலால் பண்டாரிகோட் அவர்கள் தங்கள் பதவிகளை ராஜினாமா செய்யும் கடிதங்களை கட்சித் தலைவர் Sajith Premadasa மற்றும் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும் பண்டார் ஆகியோருக்கு அனுப்பியுள்ளனர். நன்றி பா.